அம்மா, நீ ஏன் என்கிட்ட சொல்லாம கூட போய் ப்ரப்போஸ் பண்ண? இந்த ஐடியா 2 மந்த்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. எங்கடா உன்கிட்ட சொன்னா நீ ஏதாவது திட்டுவியா அப்படின்னு சொல்லி தாண்டி நான் போய் ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உன்கிட்ட சொல்லிக்கலாம்னு நினைச்சேன். ப்ரப்போஸ் பண்றதுக்கு என்னைய கூப்பிட்டு வேற நீ போற, அப்புறம் என்ன தனியாவா போக முடியும்? அம்மா, நீ எந்த தைரியத்துல போய் பண்ண, நீ ப்ரப்போஸ் பண்ண? தெரியல, தைரியம் இருந்துச்சு போய் ப்ரப்போஸ் பண்ண. அம்மா, உனக்கு தெரியுமா ரகு உன்னை லவ் பண்ணிட்டு இருந்தாருன்னு? ஏ நீயே சொல்லு, நீயே பல டைம் சொல்லியிருக்க ரகு உன்னை லவ் பண்றாரோடி அப்படின்னு யோசிச்சிருக்கியா இல்லையா? ஆமா யோசிச்சிருக்கேன், நான் ஏன் ப்ரப்போஸ் பண்ணி ஏத்துக்கலன்னு எனக்கே தெரியலடி, எனக்கே புரியல ஒன்னும். ஒருவேளை நம்ம ஏது தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ என்னமோடி. இல்லடி, அவர் பாக்குறத வச்சு அவர் பேசுறத வச்சு உன்னை லவ் பண்ண மாதிரி தாண்டி எனக்கு இருந்துச்சு. எனக்குமே அந்த தாட் இருந்துச்சு, அதனால தான் நானுமே லவ் பண்ணேன். நானுமே லவ் பண்ணி போய் ப்ரப்போஸ் பண்ணானே இல்லைன்ட்டாரே, வேற பொண்ணு லவ் பண்றேன்ட்டாரே, இப்போ என்ன பண்றது? அம்மா, உனக்கு எப்படி காதல் வந்துச்சு? அதெல்லாம் எப்படின்னு சொல்ல முடியுமா? அவரோட நல்ல மனசு, அவரோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சூப்பர் ரீ சூப்பர். இந்த மாதிரி இந்த கிறிஸ்மஸ் இதெல்லாம் கழட்டல. ஏ அது கடக்கட்டும்டி, அது இப்படியே தான் இருக்கும் எப்போதுமே. இந்த ரூம்ல கழட்டணும், எனக்கு கொஞ்ச நாள் கழிச்சு தான் கழட்டணும். ஓ அப்படியாடி, சரிடி. நியூ இயர் வேற வரப்போதா, அதான் இப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். நாளைக்கு காலேஜ் வருவியாடி? ஏன்டி நான் காலேஜ் வர மாட்டேன், நான் கண்டிப்பா வருவேன். ஓ வருவியா, சரி சரி. இழுக்கிறத பார்த்தா நான் வரமாட்டேன்னு நினைச்சுக்கிட்ட போல. இல்ல லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கே, திருப்பி ரகு மூஞ்சி எப்படி பாக்குறதுன்னு யோசிப்பியோன்னு நினைச்சேன்டி. அதான் முடிஞ்சிருச்சுல, அவர் எனக்கு இல்லைன்னு நினைச்சிட்டேன், விடு. அவ்வளவுதான், இப்படி மோட்டிவேஷனா எடுத்துட்டு போயிடணும்டி. எனக்கு என்னமோ இந்த நிஷாந்துக்கு ஃபர்ஸ்ட் லவ் ஃபெயிலியர் இருக்குமோன்னு தோணுதுடி. ஆமா இருக்கு. ஏன் உனக்கு எப்படி தெரியும்? ஏ ஆதிரா சொல்லியிருக்காரு என்கிட்ட நிறைய டைம். ஓ அப்ப இருக்கு, கண்டிப்பா இருக்கு. அந்த பொண்ணை லவ் பண்ணிருக்காரு. அம்மா நான் இல்லாம எனக்கு நீ ஆதிரா கூட போன? எனக்கு அவ என் வீட்டுக்கு வந்திருந்தாளடி. ஓ ஆமால, அது இல்லாம உன்னை தவிர எல்லாத்துக்குமே இந்த விஷயம் தெரியும். அப்ப இந்த கூட்டத்துல நான் மட்டும் தான் பைத்தியக்காரி மாதிரி இருந்திருக்கேன். இல்லடி, ரகு பின்னாடியே நாய் மாதிரி சுத்திட்டு இருந்திருக்க. அடி வாங்குவாடி என்கிட்ட. எங்க தாண்டி இருக்கீங்க, என்னடி பண்றீங்க? அட பைத்தியம், நீ தானே போய் கேண்டீன்ல அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வா, அதனால தானே போனோம். ஏய் டக்குன்னு வாங்கடி, போர் அடிக்குதுடி. ஏய் வரோம்டி வரோம், கத்தாத. ஆனாலும் போயிட்டு இவ்ளோ நேரமா என்ன மட்டும் தனியா விட்டுட்டு போயிட்டீங்க. நீ தானே போய் காவியா இவங்களெல்லாம் கூப்பிட்டு வர சொன்ன, அதான் கூப்பிட்டு வரதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு. கூப்பிட்டு போய் வாங்கிட்டு வரதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் இரு வந்துடுறோம். கொஞ்சம் டக்குன்னு வாங்கடி. ஆ வரோம் வரோம். ஓஹோ தனியா உட்காந்துட்டு இருக்கியா, இருடி வரேன். அன்னைக்கு அம்மா கொண்டு எல்லாரும் சேர்ந்து என்ன இது பண்ணீங்களா? வரண்டி வரேன். அம்மு உன்னை நினைச்சு நினைச்சு அழுந்துகிட்டே இருக்கணும்டி. வரண்டி இரு.
சரி அண்ணா, நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாடா போயிட்டு வாடா.
எது பண்றதா இருந்தாலும் பார்த்து பண்ணு. தாரா கொண்டுனா கண்டிப்பா அவனுங்களா வந்து பண்ணுவாளுங்க. முக்கியமா அந்த அண்ணனுங்களும் சேர்ந்துருக்காங்க. அது இல்லாம வினய் அவனோட லவ்வர் வேற இருக்கான், பார்த்து பண்ணு.
ஓ உனக்கு தெரியாதுல வினி சிங் இல்ல?
ஓ அவன் இங்க இல்லையா? நீ நடத்து போ. எதுக்கா இருந்தாலும் பார்த்து நடந்துக்கோ.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போ.
சரிடி, நான் போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா போயிட்டு வா. என்னம்மா தாரா நல்லா இருக்கியா? ஏண்டி நான் நல்லா இல்லைன்னா நீ வந்து நல்லா இருக்க வைக்க போறியா? சேச்சா செடி எல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது, உன்னை ஏன்டி நான் நல்லா இருக்க வைக்கணும்? அப்புறம் என்னத்துக்கு வந்து பேசுன? உன்னெல்லாம் மதிச்சு பேசுறத பத்தியா என்ன சொல்லணும்? நான் உன்கிட்ட பேசுறேன்னு சொன்னேனாடி. டேய் நீ இப்ப வாடா.
என்னாச்சு? எதுக்கு?
அவ ஓவரா வாய் அடிக்கிறா, நீ வந்து வம்புடு.
ஏன்டி இந்த தேவையில்லாத வேலைலாம்?
டேய் வாடானா வா.
வந்து தொலைற, போன் கட் பண்ணு.
வாடா.
இந்த கிறுக்கி என்னாச்சு? தனியா ப்ளூடூத்ல எல்லாம் போட்டு காதுல வளரிக்கிட்டு கிடக்குறா. நமக்கு எதுக்கு, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். இவன் யாரு பைத்தியக்கார மாதிரி இருக்கா? இவ கூட சேர்றவங்க மட்டும் ஏன் இப்படி இருக்காங்க? சீ, நமக்கு என்ன நடந்தா என்ன, நம்ம பாட்டுக்கு உட்கார வேண்டியது.
போடா போய் அவளை அமுலுடா.
என்னடி வம்பிழுக்கிறது?
நீ போய் அங்க பக்கத்துல அவ பக்கத்துல மட்டும் உட்காரு, நான் பாத்துக்கிறேன்.
சரிடி. ஹாய் டி தாரா.
யாரா நீ? இந்த டீ போட்டு பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
நான் அப்படி தாண்டி பேசுவேன்.
பார்க்க மாட்டேன்டா, பளீர் நப்பிடுவேன். ஏனு மரியாதையா அவனை அங்கிட்டு போக சொல்லிரு.
ஏன் அவனோட கால அவன் எங்க வேணாலும் உட்காருவா, நீ வாய மூடிட்டு உட்காரு.
அனு பார்க்க மாட்டானு, அப்படியே அறந்துருவானு. மரியாதையா கூப்பிட்டு போயிரு அங்கிட்டு. சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்னு மட்டும் நினைக்காத, அப்படியே அப்பிடுவேன்.
முடிஞ்சா கை வச்சு பாருடி.
அனு பார்க்க மாட்டேன்டி, வாயை மூடிட்டு உட்காந்து. உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு?
நம்ம கிட்ட எல்லாம் பேசுவானடா, அவன் லவ்வர் கிட்ட மட்டும் தான் பேசுவான்.
வாயை மூடி. இப்ப எதுக்கு தேவையில்லாம நீ இழுத்துட்டு இருக்க?
நான் அப்படி தாண்டி இழுப்பேன்.
நீ என்ன வேணாலும் பேசிக்கோடி, நான் காதுல வாங்க மாட்டேன்டி.
அவன் எப்படி நம்ம சொல்றதெல்லாம் காதுல கேப்பா?
அத்தாண்டி, அவளுக்கு அவன் லவ்வர் மட்டும் தான் காதுல வாங்குவான்.
தாரா அமைதியா இரு, கோவப்படாத. தாரா அமைதியா இரு, கோவப்படாத. அவங்க என்ன வேணாலும் பேசிட்டும் நீ காதுல வாங்காத, அமைதியா இரு. ஏ மரியாதையா தள்ளி போயிரு. ஏ மரியாதையா தள்ளி போடா.
டேய் நீ வேற, அவன் நம்ம கூட எல்லாம் உரசிக்கிட்டு உட்கார மாட்டா. அவன் லவ்வர் கூட மட்டும் தான் உரசிட்டு உட்காருவா.
அனு ரொம்ப பேசுனா வாயை அடக்கிக்கோ. சீ தள்ளி போடா.
என்னம்மா கோவம் வருதா? என் கூட எல்லாம் உட்கார மாட்டியா? நீ உன் லவ்வர் கூட தான் உட்காருவியா?
ஏ வாயை மூடிட்டு இருந்துடுறா. டேய் வாயை மூடிட்டு வந்துரு. என் லவ்வரை பத்தி எல்லாம் இங்க எழுத்தனா செவனியை காட்டி திருப்பிடுவேன்.
ஏ நீ என்ன வேணாலும் பண்ணுடி.
டேய் மரியாதையே என் மேல இருந்து கை எடுத்துரு.
எடுக்க முடியாதுடி, என்னடி பண்ணுவ?
டேய் மரியாதையே எடுத்துட்டு பார்க்க மாட்டா அப்பிடுவேன்.
டேய் நீ எடுக்காதடா.
அனு பார்க்க மாட்டானு, பளீர்னு வாங்கிருவேன்.
தாரா என்னாச்சு தாரா?
டேய் கையேறா.
தாரா எந்திரிச்சுங்க வா தாரா.
நிஷாந்த் அண்ணா.
நான் வரதுக்கு முன்னாடி தைரியமா தானே இருந்தேன், இப்ப எதுக்கு அழுந்துட்டு இருக்க? நீ அழுகலாமா தாரா கண்ணத்தோட?
அண்ணா இல்ல, நான் ரொம்ப பேசுறானா அவன்.
பரவாயில்ல விடு, பேசுற வாயை உடச்சிடலாம். உடடா பாப்போம். டே ஓவரா வாய் பேசாத, அமைதியா இருந்துரு. முடிஞ்சா உடடா வாய. இன்னொரு வாட்டி என் தங்கச்சிக்கிட்ட வம்பிழுப்ப. அண்ணா ஏனா நீ தானடா அடிச்சு பாருன்னு மரியாதையே என் தங்கச்சிக்கிட்ட இப்ப சாரி கேக்குற.
அதெல்லாம் வேண்டாண்ணா.
பாத்தியா நீ எவ்வளவு வம்பிழுத்து சாரி கேட்க சொன்னதுக்கு வேண்டாங்கிற. இதுதான்டா என் தங்கச்சி.
ஐயோ அடிச்சுட்டானே, நம்ம கண்டுக்க வேண்டாம்.
அண்ணா இதுக்கெல்லாம் நான் காரணம் இல்லைண்ணா, இவ சொல்லி தானே நான் வம்பளுக்கு வந்தேன். அவ சொன்னா வம்பளுக்கு வந்துருவியாடா? அண்ணா நான் மன்னிச்சிருங்க, நான் இனிமே அந்த பொண்ணு பக்கம் கூட எட்டி பார்க்க மாட்டேனா, எந்த பொண்ணு பக்கமும் எட்டி பார்க்க மாட்டேனா. அந்த பயம் இருக்கட்டும், மரியாதையா போயிரு. சாரி கேட்டுட்டு போடா. சாரிமா தங்கச்சி.
அதெல்லாம் இருக்கட்டும், நான் போங்கண்ணா.
இதுதான்டா என் தங்கச்சி. சாரி கேட்டு விட்டுட்டா பத்தியா, அதான் என் தங்கச்சி. உனக்குலாம் வெக்கம் மானம் சூடு சொன்ன எதுவுமே இல்லையாடி. உன்னெல்லாம் அன்னைக்கு அம்மு கிட்ட வம்பளத்தை பத்தியா, அன்னைக்கே உன்னெல்லாம் அடிச்சிருக்கணும்டி.
இப்படி அவன் கையெல்லாம் வைக்க மாட்டானா, பொண்ணு தானே. போய் தைரியமா நின்னு பேசுவோம். தைரியமா நின்னு பேசணும், தைரியமா நின்னு பேசு. என்னடா அப்படி தாண்டா பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணிக்கோடா. நீ கம்முவே நாலு அடி அடிச்சிருக்கணும், போனா போதுன்னு விட்டுட்டேன்டா.
சீ, நீ எல்லாம் திருந்த மாட்டியா?
ஆ நீ விட்றா.
இனி என் தங்கச்சிக்கிட்ட ஏதாவது ஒரு தங்கச்சிக்கிட்டே வம்பளுக்கணும்னு நினைப்ப, அன்னைக்கே உன்னெல்லாம் அடிச்சிருக்கணும். விட்டனேன்னு பெருமைப்படு.
ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம என்ன அடிச்சிட்டல, இதுக்கெல்லாம் நீ வருத்தப்படுவடா.
அவனும் நல்லவங்களை அடிக்கலடி, கெட்டவளை தான் அடிச்சேன்.
அண்ணா ஏன் நான் பாவம் அவ.
நீ கம்முன்னு இரு தாரா. நானும் பாக்குற ஒவ்வொரு டைமும் ஓவரா வம்பிழுத்துட்டு இருக்கா.
இருடா உன்னை கடைசியா பாத்துக்கிறேன். நீ என் கையில மாட்டாமலே போவ, அப்ப இருக்கடா உனக்கு.
முடிஞ்சதை பாத்துக்கோடி.
பாப்பா வலிக்குதே, இதெல்லாம் உனக்கு தேவைதானோ? பொண்ணு அடிக்க மாட்டான்னு நினைச்சால தேவைதானோ உனக்குலாம்? நீ பொண்ணையே நீ அடிச்சிட்டலாம் உனக்கு இருக்குடா.
என் தங்கச்சிக்கு ஒண்ணுன்னா நான் பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன்டி. இப்படி தாண்டி அடி வாங்குவேன். இன்னொரு வாட்டி ஏதாவது வம்பிழுத்து பாரு, இன்னும் நான் கொடுக்குறேன் சேர்த்து.
நிஷாந்த் அண்ணா.
நீ எனக்கு சாமி, இந்த பூமி அட எல்லாம் நீதானே. உன் சிரிப்பு போதும் நீ கேட்டாய் உசுர தாரேனே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூட.
இருடா, இந்த பாசத்துக்கு நடுவுல தீய வைக்கிறேன். என்னைக்காவது ஒரு நாள் உங்க ரெண்டு பேத்தையும் பிரிக்கிறேன்டா. உங்க ரெண்டு பேத்தையும் மட்டும் இல்ல, அண்ணன் தங்கச்சி பாசத்தையே மொத்தமா பிரிக்கிறேன்டா.
ஹாய், நான் என்னடா சத்தம்?
அத உங்க ஃப்ரெண்டு கிட்டயே கேளுங்க.
ஏன்னா இவ்ளோ கடுப்பா சொல்றீங்க? அப்படி என்ன பண்ண தாரா?
என்ன பண்ணல கேளுங்க அவகிட்ட.
ஏன்னா உங்க வாய் இல்லையா? உங்களுக்கு மேல பேச முடியாதா?
எனக்கு வாய் இருக்குமா? உனக்கு தான் வாய் இல்ல, நல்லா சொல்லு.
என்னாச்சுன்னா என்னதான் ஆச்சு சொல்லுங்களேன்.
யாரு என்ன அந்த அணுவோ அணுவோட ஃப்ரெண்டுன்னு நினைக்கிற வந்து அம்பளுத்துட்டு இருக்காங்க, வாயை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்கா.
அண்ணா பொய் சொல்லாதீங்க, நான் பேசுனேன். என்னடி பேசிட்டு இருந்த? நாலு அப்பா அப்படி இருக்கணும் அவனால.
அப்படி கேளு கீதா, என்னன்னு கேளு. நாலு அப்பா அப்படி இருந்தா கூட பரவாயில்ல, எதுவும் பேசிட்டு மட்டும் தான் உட்காந்துட்டு இருக்கான்.
ஏ அந்த டைம்ல யோசனை வரலடி. யார்கிட்டயும் நம்ம போய் வீணா சண்டை போடக்கூடாது, அதனால தான் நான் அமைதியா இருந்தேன். எங்க நான் வாங்கிட்டு வர சொன்ன சமோசாலாம் காணோம். உனக்கு அதுதானே முக்கியம். ஏ, ஆமாடி.
இதெல்லாம் திருத்த முடியாதுமா, திருத்த முடியாது, அழுந்துட்டு இருக்கா. அதுல இல்லாம.
நான் உங்களை பார்த்த உடனே தான் நான் அழுந்தேன். கம்முனு இருங்க. ஏன் அண்ணனை பார்த்தோனே அழுந்தேன்? ஏன் என்னன்னு தெரியல, என் கண்ணுல என்னையே தெரியாம கண்ணீர் வந்துருச்சு. நான் என்ன பண்றது?
வரும் வரும், உனக்கு நல்லா வருமா?
நான் அததான் பாசங்கிறது.
இந்த பாசத்துல அவனை நாலு அப்பா அப்படி இருந்தனா நான் ஒத்துருப்பேன். இப்ப எங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா நீ இப்படிதான் நின்றுட்டு இருப்ப போல, பேசிட்டு இருப்ப போல, எந்த பிரச்சனையும் வேணாம்னு சொல்லிட்டு.
ஐயோ அண்ணா, உங்களுக்குலாம் ஒரு பிரச்சனை வந்துட்டா பார்க்க கூட மாட்டேனா, என்ன கிடைக்குதுன்னு கூட பார்க்க மாட்டேன், எடுத்து அப்படியே அப்பிடுவேனா. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்களும் அமைதியா இருக்க மாட்டோம், அவளும் அமைதியா இருக்க மாட்டா. அவ நாங்க அப்ப வேற மாதிரி மாறிடுவோம்.
மாறுவீங்க மாறுவீங்க, நல்லா மாறுவீங்க நீங்க எல்லாம். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் நல்லா ஃபேஸ் பண்ணாதீங்க, பயந்துட்டுருங்க.
நீங்க இருக்கீங்க, கதிர் இருக்காங்க, இவ்ளோ பேர் இருக்கும்போது எங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும்? உங்களை தாண்டி ஏதாவது பிரச்சனை எங்களுக்கு வருமானா?
என் வாழ்க்கை உரமாக அட நீயோ பிறந்தாயே, என் உயிர உறவாக என் நெஞ்சில் கரைஞ்சாயே. பசி தூக்கத்தை மறந்தே நீயோ அட பாசத்தை பொழிஞ்சாயே. தினமும் முகம் பார்த்து போகோ புது விடியலும் தந்தாயே. நீ எனக்கு சாமி, இந்த பூமி அட எல்லாம் நீதானே. உன் சிரிப்பு.
சரி, எல்லாம் என்ன தனியா போக போறீங்களா?
அம்மாண்ணா, நானும் ஆதிராவும் போக போறேன், இவங்க எல்லாம் போக போறாங்கண்ணா.
சரிடா, நாளைக்கு எல்லாத்துக்கும் லீவ் தானே?
ஆமாண்ணா, எல்லாத்துக்கும் நாளைக்கு லீவ் தானா?
அப்போ ஒரே ஜாலி தான், நாளைக்கு எல்லாரும் ஒரே இடத்துல சந்திக்கிறோம்.
கண்டிப்பாண்ணா, அதான் ஜாலியா இருக்கும்னா கண்டிப்பா சந்திக்கலாம்.
அதனால நான் அண்ணனுங்க எல்லாத்தையும் கூப்பிட்டாச்சு, நீங்க எல்லாரும் வரீங்க.
ஆ வந்துடுறேண்ணா.
ஆமா, ஆதிராமு எங்க?
அவங்க கேண்டீன் போயிருக்காங்கண்ணா, வந்துருவாங்கண்ணா.
இன்னமுமா வரல?
அவங்கெல்லாம் வாங்கிட்டு வரதுக்குள்ள எப்படியும் லேட் ஆயிரும்ண்ணா.
சரிடா, ஆதிராக்கிட்டே அம்மா கிட்டே சொல்லிருங்க.
ஆனா சொல்லிடுறேண்ணா. ஆமாண்ணா, உங்க ஃப்ரெண்ட் எங்க? உங்க ஃப்ரெண்ட் இல்லாம வர மாட்டீங்களே. நான் உங்க ஃப்ரெண்டுக்கு வர இப்ப லவ் ஃபெயிலியர் ஆச்சேண்ணா.
அவனுக்கு எப்பமா லவ் ஃபெயிலியர் ஆச்சு?
சொல்ற வரைக்கும் லவ் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு நாங்க தெரியுமாண்ணா?
இது ரியா கிட்ட என்ன லவ் ப்ரப்போஸ் பண்ணலனா?
அதேதானா லவ் இன்னும் ப்ரப்போஸ் பண்றாங்க அந்த அண்ணா.
நானும் சொல்லி பார்த்துட்டேம்மா, அவன் இன்னும் ப்ரப்போஸ் பண்ண மாட்டேங்கிறான்.
டக்குன்னு வந்து ப்ரப்போஸ் பண்ண சொல்லுங்கண்ணா, வேற யாராவது வந்து கொத்திட்டு போயிட போறாங்க.
நான் சொல்லி பார்த்துட்டேன், அவன் செய்ய மாட்டேங்கிறான்.
விடுங்கடா விடுங்கடா, தைரியம் வந்து சொல்லுவாங்க கண்டிப்பா. எல்லாரும் உங்கள மாதிரியே இருக்க முடியுமாண்ணா? என்ன மாதிரி தான் இருக்க முடியுமாண்ணா? அன்னைக்கு ப்ரப்போஸ் பண்ணல எந்த பொண்ணு, அந்த பொண்ணு மாதிரியா இருக்குமா?
மொத்தமா நம்மளெல்லாம் வச்சு நீ கிண்டல் பண்ற.
கிண்டல் இல்ல, இது தைரியம். உங்களை தான் லவ் பண்ணிருக்கோம், ப்ரப்போஸ் பண்ண.
எப்பா உன்னை காப்பாத்துறதுக்கு என்ன நல்லா வச்சு செய்வேன், நான் கிளம்புறேன் போ.
ஐயோ, அண்ணா, எங்க போறீங்க? ஆமாண்ணா, சமோசாலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், எங்க கூட இருந்து சாப்பிட்டு போங்க.
இந்த மக்கெட் ஃப்ரெண்ட் அங்க உட்காந்துட்டு இருப்பான், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அவரு தானே இங்க கூப்பிடுங்க, இங்க வருவாங்க.
அவன் என்ன போன் அடிக்கிற, நீங்களே கூப்பிட்டுக்கிறீங்களா?
நான் ஃபோன் அடிக்கணும், நாங்க கூப்பிடுறோம்.
இருமா போன்.
எங்கடா போன என்ன இங்க விட்டுட்டு?
ஹாய், நான் தாரா பேசுறேன்.
ஐயோ தாராவா, சரிடா நான் போனை கட் பண்றேன்.
அண்ணா
ஏய் சரிடா நான் போனை கட் பண்றேன், எனக்கு யாரும் பேசுறதுக்கு ஆதரவு விழுகலடா.
விழுகாதுனா விழுகாது, ஏன் விழுகாது உங்களுக்கு?
தங்கச்சி எல்லாம் இங்கதான் இருக்காங்க, உன்கிட்ட பேசணுமா?
ஓ எல்லாரும் கூட்டம் சேர்ந்துட்டாங்களா? அப்ப அவ்வளவுதான் இன்னைக்கு தான்.
நான் எங்க கிட்ட வாங்க போறீங்கண்ணா.
சொல்லுங்க என்ன பண்ணணும்?
கரெக்ட் பாயிண்ட் புடிச்சிட்டீங்கண்ணா.
பிடிக்காம இருப்பானா? நீங்க ஏதாவது தேவைக்கு தான் என்ன கூப்பிடுவீங்க.
இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் ஓவரா தானே போறீங்க.
சரி சொல்லுங்க சொல்லுங்க என்ன வேணும்?
அண்ணா நாங்களே இந்த பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு இருக்கோமா, நீங்க காலேஜ்குள்ள தானே இருக்கீங்க?
ஆமாண்டா காலேஜ்குள்ள தான் இருக்கேன். இந்த எருமை விட்டுட்டு வந்துட்டான்.
ஆனா இன்னைக்கு வாங்காம போக மாட்டேடா, என் கையிலயும் இல்ல என் தங்கச்சி கையிலயும்.
அப்புறம் என்ன விட்டுட்டு வந்துட்டு.
சரி சரி, உங்க சண்டையெல்லாம் நீங்க அப்புறம் வச்சுக்கோங்கண்ணா.
சரிம்மா என்ன சொல்லுங்க?
அண்ணா நாங்களே இந்த பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறோம், நீங்களும் இங்க வந்துருங்க.
ஐயோ நான் ரியாவை பார்க்க போகணுமே.
நான் மரியாதையா இங்க வந்துருங்க. ஆமாண்ணா இங்க வந்துருங்க, ரியா வரதுக்குலாம் இன்னும் லேட் ஆகும். அவ காலையிலேயே சொல்லிட்டா, இன்னும் ஹாஃப் அன் அவர் ஆகுமா?
ஹாஃப் அன் அவர் ஆகுமா?
ஆமாண்ணா ஹாஃப் அன் அவர் ஆகும், வாங்க.
ஹாஃப் அன் அவர் ஆகுமா? அப்ப உங்க கூதியாவது கொஞ்ச நேரம் கதை அடிப்போம்.
வந்துருவேடா, நான் கூப்பிட்டா மட்டும் வந்துடாத.
அப்புறம் என்ன பண்றது? இன்னும் ரியா வரத்துக்கு லேட் ஆகுமாமா?
ரியா வரதுக்கு லேட் ஆகும்னு சொன்னாதான் வருவீங்க.
ஆமாம்மா, இந்நேரம் அவளும் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருப்பாள், போய் பார்க்க வேணாமா? லவ்வரா இருந்துட்டு டைமுக்கு போய் பார்க்கணும்.
ரெண்டு பேரும் லவ் பண்ணுமேனா?
ரெண்டு பேர் லவ் பண்றோமோ ஒருத்தர் லவ் பண்றோமோ கண்டிப்பா போய் பார்க்கணும்ல.
நீங்க போய் பாப்பீங்களா? வாங்க.
என்ன தாரா இந்த கஷ்டம் எல்லாம் உனக்கு புரியாதா?
நல்லாவே புரியுதுன்னா இன்னும் ஹாஃப் அன் அவர் ஆகுமா? வாங்க.
சரி வர வரேன்.
வாங்க வாங்க, டக்குன்னு வாங்க.
இதோ வந்துட்டேன்டா.